வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் இருபதாம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: ஒடிசா அருகே நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சற்று செயலிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று மாலைக்கு பிறகு ஒடிசாவில் தரையேறி மேற்கு வங்கம் சென்று அதன் பிறகு பீகார், ஜார்க்கண்ட், பீகார் வழியாக உத்தரப்பிரதேசத்தை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வட மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையவே வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ஆந்திரா வடக்கு பகுதி, தெலுங்கானா, ஒடிசா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட், மேற்கு வங்கம் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை சற்று வெள்ளப்பெருக்கத்தை கொடுக்கும் அளவுக்கு தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மேலும் கேரளா, கர்நாடகாவுக்கு சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் வடக்கே செல்ல செல்ல மழையின் அளவு சற்று அதிகரித்து காணப்படும். பெரும்பாலும் கோவா, மகாராஷ்டிரா, குஜராத்திற்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இன்று மாலைக்கு பிறகு தரையேறி மேற்கு வங்கம் சென்று வடமேற்காக பயணிக்கும் பொழுது மேலும் ஒரு நிகழ்வு ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி மேற்கு வங்கத்துக்கு வர இருக்கிறது ஒரு காற்று சுழற்சி. அந்த நிகழ்வும் வங்கக்கடலில் இறங்கி ஒரு தாழ்வு பகுதியை தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து மீண்டும் இப்போது நிகழ்வு செல்லும் வழித்தடத்திலே ஜூலை இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு வரும் நிகழ்வும் இதே வழித்தடத்தில் செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் உள் மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மகாராஷ்டிரா, கோவா, குஜராத் இந்த மாநிலங்களுக்கும் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. கேரளா, கர்நாடகா இந்த மாநிலங்களுக்கு தென்மேற்கு பருவமழை இப்போது சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து படிப்படியாக சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கணவாய் பொறுத்தவரை இப்போது தென்மேற்கு பருவமழை மாலை இரவு நேரங்களில் மட்டுமே தென்மேற்கு பருவமழை வரக்கூடிய நாட்களில் கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் ஜூலை இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு தேதிகளில் இருபத்தி மூன்றாம் தேதி வரை தென்மேற்கு பருவமழை கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை மட்டுமே மாலை இரவு நேரங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து படிப்படியாக தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வெப்பச்சலன மழை என்பது ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூலை மாதம் இருபதாம் தேதி சனிக்கிழமை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் வேலூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த இடங்களில் லேசான மிதமான மழை அதிகாலை நேரங்களில் கிடைத்தாலும் வரக்கூடிய மணி நேரங்களில் மழை விலகி மீண்டும் மாலை நேரங்களில் அங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று பெரும்பாலும் வேலூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், மேலும் சென்னை, தாம்பரம், விழுப்புரம், மதுராந்தகம் இந்த இடங்களில் மட்டுமே இன்று ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை பெரும்பாலான இடங்களில் மழை ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று கன்னியாகுமரி மேற்கு பகுதியில் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்பு வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை மழைக்கு ஏதும் வாய்ப்பு இல்லை. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு பகுதியில் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்று மழைக்கு ஏதும் வாய்ப்பு இல்லை. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழையாகும். கிழக்கு பகுதியில் லேசான தூறல் துளிகள் மட்டுமே விழ வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்திலும் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை, மேற்குத்தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களை பொறுத்தவரை இன்று பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் இன்று கணவாய் பகுதிகளில். மேலும் மதுரை இந்த இடங்களை பெரும்பாலும் இன்று ஒதுக்க ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் இன்று லேசான சாரல் மழை, மாலை நேரங்களில் மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வால்பாறை, நீலகிரி இந்த இடங்களுக்கு எப்போது வேண்டுமானாலும் சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. கொடைக்கானலை பொறுத்தவரை லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு பகுதியிலும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழையாகும். கிழக்கு பகுதியை முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் பொள்ளாச்சி கணவாய் பொறுத்தவரை லேசான சாரல் மழை என்று எப்போது வேண்டுமானாலும் விட்டுவிட்டு லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி பெரும்பாலும் உடுமலைப்பேட்டை, மேலும் கிணத்துக்கடவு இந்த இடங்களை பொறுத்தவரை லேசான தூறல், லேசான சாரல் எப்போது எப்போதாவது ஒரு முறை லேசான சாரல் கிடைக்க வாய்ப்புள்ளது. தாராபுரத்தை முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் வரக்கூடிய நாட்களில் நாளை ஜூலை இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு தேதிகளில் பொள்ளாச்சிக்கு மட்டுமே எப்போதாவது ஒரு முறை லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. உடுமலைப்பேட்டை, கிணத்துக்கடவு இந்த இடங்களுக்கு இன்று ஜூலை இருபதாம் தேதி லேசான சாரல் மழை கிடைத்தாலும் நாளை ஜூலை இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு தேதிகளில் பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் பொள்ளாச்சிக்கு மட்டுமே ஜூலை இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு தேதியில் லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களை இன்று முழுமையாக ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கும் இன்று பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. வேலூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருவள்ளூர், சென்னை, மதுராந்தகம், தாம்பரம், விழுப்புரம், செங்கல்பட்டு இந்த இடங்களில் மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம், நெய்வேலி, திருவண்ணாமலை இந்த இடங்களை பெரும்பாலும் ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திருவண்ணாமலை வடக்கு பகுதி மழை கிடைத்தாலும் தெற்கு பகுதி ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி, திருவாரூர், வேளாங்கண்ணி, புதுச்சேரி, காரைக்கால் இந்த இடங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் இன்று மழை ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மழை என்பது சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் வேலூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் இந்த இடங்களில் மட்டுமே ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மேற்கு பகுதி மட்டுமே லேசான சாரல் மழை கணவாய் பகுதியில் எட்டி பிடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூலை மாதம் இருபதாம் தேதி சனிக்கிழமை. நாளை ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதியும் தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் மேற்கு பகுதி கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை எப்போதாவது ஒரு முறை இருமுறையோ கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்றை விட நாளை தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறையவே வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்தை பொறுத்தவரை கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு இன்று மழை இல்லாவிட்டாலும் நாளை ஆங்கங்கே ஆங்கங்கே திருப்பூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே ஆங்கங்கே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழை ஆங்கங்கே ஆங்கங்கே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை இருபத்தி ஒன்று. ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதியும் இதே வானிலை தொடர வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே ஆங்கங்கே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து கடல் ஓரங்களிலும் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி தேதியிலிருந்து தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது. மேலும் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து ஜூலை இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழையும் தொடர வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வெப்பச்சலன மழை என்பது ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து படிப்படியாக கடலோர மாவட்டங்கள், தென்கடலோர மாவட்டங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் டெல்டா மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழை சற்று குறைவாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. கூடுதலான வெப்பச்சலன மழை என்பது பெரும்பாலும் மயிலாடுதுறைக்கு வடக்கு பகுதியில் கூடுதலான வெப்பச்சலன மழை சற்று பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லோர மாவட்டங்களுக்கும் வெப்பச்சலன மழை வருகிற நாட்களில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. பெரும்பாலும் வரக்கூடிய நாட்களில் மேற்கு பகுதி மட்டுமே லேசான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சாரல் மழை பெரும்பாலும் கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம், ஹம்மந்தோட்ட, ரத்னபுரி மேற்கு பகுதி, ஹண்டி இந்த இடங்களுக்கு மட்டுமே லேசான சாரல் மழை இன்று ஜூலை இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்றாம் தேதி வரை ஒரு பரப்பில் குறைந்த இடங்களை ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் இலங்கையை பொறுத்தவரை வறண்ட வானிலையே காணப்படும். ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து படிப்படியாக வெப்பச்சலன மழை ஓரிரு இடங்களாக அதிகரிக்கும்.
மேற்கு பகுதியில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து தேதிகளில் மேலும் சற்று பரப்பில் அதிகரித்து வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஜூலை இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு ஒரு நல்ல மழைப்பொழிவு இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு வெப்பச்சலன மழையும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை சற்று கூடுதலான இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது இலங்கையை பொறுத்தவரை. அதற்கு முன்னதாக வெயில் மட்டுமே சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்கள் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி வரை வறண்ட வானிலையே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் சற்று தீவிரமான நிகழ்வு நிலை கொண்டிருந்தாலும் இன்று மாலைக்கு பிறகு ஒடிசாவில் தரையேற வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக காற்றின் வேகம் சற்று குறைந்தாலும் மீண்டும் ஒரு நிகழ்வு ஜூலை இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு மேற்கு வங்கத்தில் நிலப்பரப்பில் நிலை கொண்டிருக்கும். அந்த நிகழ்வு வங்கக்கடலில் இறங்கும் போது சற்று காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக மீனவர்கள் மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.